வணக்கம், நான் அருண்குமார் தேர்ட் சீஸ். இன்றைய செய்திகள். தினமும் ஐநூறு பேருக்கு மூளைக்கட்டி பாதிப்பு. இந்த வகையில் மனித மூளையில் கட்டிகள் வளர்ப்பதும் என்பது ஒரு பரவலாக நோய் உருவெடுத்து வருகின்றது. ஆனால் பொதுமக்கள் இதை பற்றி அறிவு அறிந்திருப்பதில்லை. மேலும் இந்த நோயின் அபாயங்கள் குறித்து புரிதலும் போதிய அளவில் இல்லை. எனவே அனைத்து நாடுகளிலும் இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வகையில் ஆண்டுதோறும் ஜூன் எட்டாம் தேதி நேற்று உலக மூளைக்கட்டி தினம் அனுசரிக்கப்படுகின்றது. தீங்கு தரும் மூளைக்கட்டி நோயை உலகளவில் கவனத்தை ஈர்க்க வேண்டும். நோய் தொடர்பான ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்க வேண்டும். இதற்குரிய மருத்துவங்களை கண்டறிய வேண்டும் என்ற இலக்கோடு உலக மூளைக்கட்டி நோய் எதிர்ப்பு மூளை நோய் தடுப்பு தினம் அனுசரிக்கப்படுகின்றது. பொதுவாக மூளைக்கட்டிகள் என்றாலே மரணம் நிச்சயம் என்ற அதிர்ச்சியில் உறைந்து போகும் அளவில் பயமே மக்களிடம் உள்ளது. ஆனால் உண்மை நிலை நிலை வேறு. அனைத்தும் மூளைக்கட்டிகளுக்கும் மரணத்தை ஏற்படுத்துவதில்லை. இருவகை கட்டிகள் உணர்வு உருவாகின்றது. வளர்ச்சி அல்லது தீவிரத்தின் அடிப்படையில் இது நிக நிர்ணயிக்கப்படுகின்றது. இது புரிய கொண்டாலே மக்களிடம் அதிர்ச்சி விலகி தைரியமாக இருக்க பெரும் மனநிலை உருவாகிவிடும் என்கின்றார்கள் அனுபவம் வாய்ந்த மருத்துவ நிபுணர்கள். இது குறித்து மருத்துவ நிபுணர் கூறியதாவது: அடிக்கடி கடுமையான தலைவலி, குமடலுடன் சேர்ந்து தலைவலி வலி வலிப்பதும் அல்லது பேசுவதில் சிரமம், பார்வை செறிவதற்கும் செரி செவித்திறன் மற்றும் வாசனை கண்டறிவதில் சிக்கலை சிக்கல், தலை தசை பலவீனம், நடக்கும்போது பேலன்ஸ் இல்லாமல் போது போன்றவற்றை மூளைக்கட்டியின் பாதிப்பு அறிகுறிகளாக கட்டிட கட்டிகளில் அளவு இடத்தையும் பெறுவதும் அறிகுறி மாற்று மாறுபடலாம். ஆனால் மேற்கண்ட அறிகுறிகள் ஒருவரிடம் தொடர்ந்து தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை பாதுகா பார்ப்பதும் மிகவும் நல்லது. மருத்துவர்கள் பொறுத்தவரையும் நரம்பியல் பரிசோதனைகள், இன்ச் இமோ இமோஜின் பரிசோதனை என்ற பல்வேறு நுட்பமான சோதனைகள் மூலம் கட்டிகள் கண்டுபிடிக்கின்றன. கட்டிகள் தீங்கற்ற என்றது தெரிய வந்தால் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் அதை முழுமையாக அகற்றி விடுவது விடுகின்றன அல்லது சில நரம்புகள் பாதுகாக்க விட்டு மருந்துகள் மூலம் சிகிச்சை மேற்கொள்கின்றன. அதுவே வீரியம் மிக்க கட்டிகளாக இருந்தாலும் சிகிச்சைக்கு ஒரு முழுமையாக அனுகூலம் தேவைப்படுகின்றது. வீரியமிக்க மூளைக்கட்டிகளானது அறுவை சிகிச்சை, கிமோ தெரப்பியுடன் கத் கதிரியக்க சிகிச்சை, கிமோ தெரப்பி இல்லாமல் கதிரியக்க சிகிச்சைகள் மூலம் அகற்றப்படுகின்றன. கதிர்வீச்சு புற்றுநோய் நிபுணர், மருத்துவ புற புற்றுநோய் நிபுணர், கதிரியக்க நிபுணர் மற்றும் நோயினல் நிபுணர் அடங்கிய குழுவினர் அடங்கி குழுவின் மேற்பார்வையில் தரப்படும் சிகிச்சைகளே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறினர். நன்றி.